நடிச்சலா?
ஹாய், எவ்வளோம்மா செய்கிற? எவ்வளோ பெரிய சட்டி?
ஆ, ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கிலோவா?
ஆ, ஏன்
கேட்டேன் கேட்டேன். ஒன்றரை கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஆனியன், பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி, புதினா, தக்காளி.
கொஞ்சம் சத்தமாக தான் பேசு.
இதில் வந்து நெய் அப்புறம் ஆயில் ஊற்றிருக்காங்க. போடு.
காய்
எண்ணெய் சூடணுமா? நீ பேசலாம், நீ ஆக்ஷன் பண்ண கேட்காது கேட்காது.
கேட்காதுல்ல. ஆ, இது தண்ணி கொதிக்க.
ஓ, தண்ணி ஒரு பக்கம் கொதிக்க வச்சுருக்காங்க. ஓகே, இது அரிசி ஊற வச்சுருக்காங்க. ஓ, இங்கே பேசலாம் ஆக்ஷன்.
இவன் தான் எடுப்பானே.
ஓகே, பட்டை கிராம்பு ஏலக்காய். இங்கே வாங்க, கிட்ட வந்து காட்டுங்க, ஆடியன்ஸ் பார்க்கணும்ல, போட்டுருமா இல்லைன்னு. ஓகே, அடுத்து
போடு போடு.
டைம் ஆயிடுச்சா? எத்தனை கிலோ வெங்காயம்?
ஒரு கிலோ.
ஒரு கிலோ வெங்காயம், ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு. என்னங்கம்மா
ம்,
கிட்ட வாங்க. இவ்வளோ உங்களோட கிரியேட்டிவிட்டிலாம் காட்டி வீடியோ அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போயிட போகுது.
பைத்தியம் ஆகிடுவோம் கூட.
ஏ தங்கமே, அவங்களும் சேர்த்து அமைதியா.
இரு, இது வந்து நம்ம ஸ்டைல் இல்லை, இது மதர் ஸ்டைலு.
ஆ, ஆமாடா. நீ
ஓகே, அவ்வளோதான்.
அப்படியே மூடி வை. இந்த வதங்கட்டும் வெங்காயம். ரொம்ப நேரம்.
இதுதான் லாங் ப்ராசஸ். மூடி வச்சுட்டு அது அது பாட்டுக்கு வெந்துட்டு கிடக்கும். ஏ, ஒரு நிமிஷம் கண்ணாடி போடல காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, ஆனியன் லைட்டாக வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதுமா?
ஆ,
அப்புறம் நூறு கிராம்.
எவ்வளோ? நூறு கிராம்.
ஆனால் இது இரநூறு கால் கிலோக்கு மேலே இருக்கும் போல்.
இல்ல, வாங்கினதே கால் கிலோ தான்டா.
அப்படியா?
ஆ,
அதான் இஞ்சி பூண்டு ரெண்டு சேர்த்து போடுறாங்க. போட்டு ஆஹா, வேற லெவலுங்க.
சிரிப் சிரிப்பு காட்டாம இருப்பாங்க.
சீரியஸா இஞ்சி பூண்டு இது ரெண்டுத்தையும் போட்டால் ஒரு மனம் வரும். பக்கத்து வீட்டுலேருந்து தட்டோட வந்துடுவாங்க, அந்த மாதிரி ஒரு மனம். அப்புறம் என்ன பண்ணோம் சொல்லுமா? இது எனக்கு இல்லை,
இரு, வதங்கணும்.
வதங்கட்டும் நல்லா.
வதங்கணும். அதை சொல்லு, வதங்கணும். முத வதங்கணும்.
ஐயோ, என்னோட
பிரியாணி ரெடி ஆச்சுன்னா அப்படியே பதுங்கணும்.
இந்த இன்னும் கொஞ்சம் போடு.
இன்னும் கொஞ்சம் போடணும், பத்தலை போல ஸ்மெல்லு எங்கள் அம்மாவுக்கு. அதனால இன்னும் லைட்டாக.
போதும் போதும்.
ஓகே, உண்மையிலே வீடியோவில் வாசனை வராது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், வேற மாதிரி வாசனை. இந்த மெத்தட்லாம் யூடியூப்ல தேடினா கூட கிடைக்காது, நம்ம சேனல்ல மட்டும் தான் இருக்கும்.
கட் பண்ணவா?
ஆ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் போட்டோம், வேறு எதுவுமே போடல, டேரெக்டாக கறி போடுறாங்க.
ஏன்னா கறி நிறைய சாப்பிட மாட்டாங்க பிரியாணியில்.
இதுதான் இதனுடைய ஸ்பெஷலு. நம்ம மிளகாத்தூள் லாஸ்ட்டாக தான் கறி போடுவோம், இவங்க ஃபஸ்ட்டே போடுறாங்க. இதனுடைய சுவையோ சுவை வந்து சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
லூஸ் ஸ்டாக் இல்லாம பண்ணு.
ஓகே, அப்புறம்
இந்தா உப்புன்னு போடு.
கிளறி விடுங்க.
அடுப்பு ஃபுல்லாக இருக்குது, ஹையில் இருக்குது, அடி பிடிக்காதா?
உள்ளதான் வை.
ஃபுல்லாக தான் இருக்குமா?
ஆமா, நல்லா வதங்க வேணாமா?
எங்கள் அம்மா கொஞ்சம் ஹைட் எட்டல. அப்புறம் உப்பு உப்பு போடுமா, நீயே போடுமா உப்புலாம், நமக்கு அளவு தெரியாது.
இல்ல இந்த பாரு, இங்க பாரு, நீதான் பாரு.
இல்லை இல்லை போடு போடு, அப்படியே போடு, கை தெரியாது, ரெண்டு பேரும் கை ஒரே மாதிரி தான் இருக்கும். வளையல் மட்டும் மறைச்சிரு. ஆ ஓகே, உப்பு எத்தனை?
அவங்களும் மறைக்கிறாங்க வலையில.
ஒன்றரை ஒன்றரை கிலோ இல்லை, ஒன்றரை பொடி உப்பு.
ஆ எது சொன்னாலும் செய்வாங்க எங்கள் அம்மா. ஆ ஒன்றரை பொடி உப்பு, ஒன்றரை கிலோக்கு ஒன்றரை பொடி உப்பு. வேணா அப்புறமா போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும் அளவு.
வேணா இல்லை, கரெக்டாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக சமைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வயசு முப்பத்தஞ்சு தான்.
ஏய் ஏன்டா இப்படி கலாய்ச்சிட்டு இருக்கீங்க? இப்ப மூடி வை. மூடு, அப்படியே மூடி, அப்பதான் வதங்கும்.
மூடி வை, அவங்க சொல்றாங்க.
ஓகே ஓகே ஓகே. இல்லை இவங்க மெத்தடே கொஞ்சம் பயமாக இருக்குது, ஆனால் பயங்கரமாக இருக்குது.
நல்லா தட்டு தட்டு நல்லா.
மூடு மூடு. ஆ விடு, நான் கூப்பிட
ஓகே உப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறி லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் கழித்து நாங்கள் வந்து தக்காளி போடுறோம்.
நேரா அத்தா இருந்தா பிரியாணி செய்யறாங்க அப்சல்.
ஓகேயா, தக்காளி போட்டு அப்படியே போடணும்.
அப்படியே போடு புதினா கொத்தமல்லி.
புதினா கொத்தமல்லியா?
அப்படியே போடு.
புதினா கொத்தமல்லி அதுவும் நிறையா கட்டு போட்டுருக்காங்க போல்.
நிறைய கட்டு, ஒரு ஒரு கட்டு இல்லை மாமி, ஒரு ஒரு
அதான் ஒரு ஒரு கட்டு, ஒரு ஒரு கட்டு,
ஆ வாசனையாக இருக்கும் பிரியாணி.
இல்லை, இவங்க வீடியோல நிறைய கட்டுன்றாங்க.
இல்லை இல்லை, ஒன்று தான், ஒன்று. அதெல்லாம் ரோடு கட்டு தானே.
அதான் ஒரு ஒரு கட்டு, ஒரு ஒரு கட்டு போட்டிருக்காங்க.
இந்த அங்கே தயிர் இருக்கு பாரு அந்த பக்கம்.
இந்த கட்டை பிரித்து போட்டால் தான் நம்மளை கட்டி போட வைக்க முடியும். போட்டு கிண்டணுமா?
தயிர்
ஆ விடு,
ஆ அப்புறம்
ஊற்றணும்.
எல்லாம் போட்டுட்டு கிண்டுடா. அப்புறம் அங்கே இருக்கு பாரு தயிர் பின்னாடி, அதாவது அரிசி பின்னாடி இருக்கு.
அப்புறம் அப்புறம்
இந்தா மிளகாத்தூள்
எத்தனை?
ரெண்டு டீஸ்பூன் போடு.
ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள். அப்புறம்
மஞ்சத்தூள்
மஞ்சத்தூளா? ஓகே.
கால் கொஞ்சம் பாதி கட்டு. ஆ இன்னும் கம்மி பண்ணு. ஆ போதும், அவ்வளோதான். நல்லா கிண்டி மூடிடு, அவ்வளோதான்.
இது செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குதாமே இவங்களுக்கு கரண்டி.
நம்மளது மேலே இருக்குதாங்க அது.
அப்படியா?
ஆமா,
பெருசு. ஓகே, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, அப்புறம் தயிர், அப்புறம் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, தக்காளி, இதெல்லாம் போட்டிருக்கோம்.
தயிர் பச்சை மிளகாலாம் வெங்காயத்தோட போட்டோம்.
ஆ வெங்காயத்தூள் போட்டோமோ?
ம்
இங்கே பாரு.
வேறு லெவலில் இருக்கு பாருங்க ஸ்ட்ரக்சரு. பார்க்கும் போதே அடி தூள்.
இன்னைக்கு ஒரு புடி.
வேற மம்மி.
அவ்வளோதான், மூடி வச்சிரு.
அவ்வளோதான். இது போடணுமா?
இதுல இதுல
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொதிக்குது பாருங்கள். அதில் வந்து நம்ம இப்போ வந்து ஊற வச்ச அரிசியாக போட போகிறோம். ஆஹா, கொதி
ஏய், கீழெல்லாம் வருது பாரு.
மெதுவா மெதுவா பொறுமை.
கொதிக்க கொதிக்க இருக்குது, பார்த்து ஜாக்கிரதையாக போடணும். அது
இந்த மாதிரியே இதுல அது அதை ஒன்றரை
ஒன்றரை ஒன்றரை உப்பு, ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ உப்பு, சி ஒன்றரை கை உப்பு,
ஒன்றரை கைப்பொடி, ஒன்றரை கை.
ஒன்றரை ஒன்றரை கிலோ உப்புன்னு அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ அரிசி வேகணுமா? ஃபுல் வேவா இல்லை அரை வேக்காடா?
ம் அரை வேக்காடு தான் வேணும்.
அரை வேக்காடு. அதுக்காக தம் போடுவோம். அது இதில் வெந்துட்டுருக்கு கறிலாம். ஓகே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, காலேஜில் டான்ஸ் ஆடினாங்க.
இந்த கேப்பில் ஒரு பெட்டி ஒன்று, பழைய பெட்டி ஒன்று வீட்டில் இருந்துச்சுன்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். இதெல்லாம் நம்ம வாங்கின கப்பு காகிதம் இல்லத்தில்.
ஆமா,
இன்னும் ஓப்பன் கூட பண்ணாமல் வச்சுருக்கேன்.
இந்த காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்கல்ல,
ஸ்போர்ட்ஸ் டேக்கு கொடுத்துருக்காங்க,
ஏய், அதை அவங்க க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க,
இங்க தானே
அதனால தான் அப்படி
அழுக்கு.
வீடு சுத்தமா.
இருக்குது. வைக்கிறேன். இதெல்லாம் நம்ம எல்லாமே நம்மளுடைய மெடல்ஸ், காகிதம் இல்லத்தில் வாங்கின medals. Q M C best feast Q M C மூணு டாட்டா ஸ்ட்ரைக்கு, இது வேற, இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று.
Q M C best.
இதில் ஒரு பெரிய ஜோக் என்னன்னா, டுவெல்த் ஐடி கார்டு. ஏன் இது காமெடியாக இருக்குண்ணே. இதில் பெரிய ஹைலைட்டு சாங் பாஸ் பண்ணி படிச்சு பாருங்க.
பாடி காட்டு.
போன மாதம் நானும் சம்பளம் வாங்கினேன், மோனிசா பொண்ணுக்கு கம்பளம் வாங்கினேன், மூணு பல்லு வச்சு முக்குத்தி வாங்கினேன், மீதி பணத்தில் பக்கத்து வீட்டில் தண்டல் வாங்கினேன், மெரினா பீச்சில் சுண்டல் வாங்கினேன், பத்தாத குறைக்கு வட்டிக்கு வாங்கினேன், மோனிசா கூட தான் வெட்டியாக சுற்றினேன், மூஞ்சியில் பூசிக்க ஃபேரன் லவ்லி தொல்லை பண்ணா என்னை வாங்க சொல்லி.
இல்ல,
யாரா நீ எழுதுன?
சினிமா
கானா பாட்டு, கானா பாட்டு, கானா பாட்டு.
பண்ண
இது வந்து இந்த சாங் எனக்கென யாரும் இல்லையே அந்த சாங்கு.
அக்கௌண்ட்ஸ் நோட்ல இதுல தான் எழுதி வச்சிருக்கியா?
ஆமாம், அக்கௌண்ட்ஸ் நோட்டு எல்லா நோட்டும் இதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இதுதான் நம்மளுடைய பொக்கிஷங்கள். இது இதுக்குள்ளே இருக்கிறதா சேஃபு. ஓகே, போயிட்டு சாப்பாடு அடிப்போமா? ஓகேயா? ஆ அடி. ஓகே, நீ வடி, எனக்கு வடிக்க தெரியாது. சோறு வெந்துருச்சு, இப்போ வடித்து சோறு தம் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே ஏதோ கலந்து வச்சுருக்காங்க,
அது வந்து லெமன் கலர் பவுடர்.
லெமனில் கலர் பவுடர் போட்டு வச்சுருக்காங்க. சும்மா பல பலன்னு இருக்கும் சோறு.
ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். கறிலாம் சும்மா பூ மாதிரி வெந்து வேறு லெவலில் இருக்குங்க பார்க்கும்போது.
அதை அப்படியே கொட்டு. இந்தா
இப்போ இந்த ரைஸை வடிச்சாச்சு. வடித்த சாதத்தை அடிச்சு
இப்படி சைடில் பார்த்துடா. மெதுவா
இந்த இந்த வீடியோவில் இந்த போர்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு, கொதிக்குது.
கையில் நான் பார்த்துக்கிறேன்.
வா, நான் பார்த்துருந்தது வந்து நம்ம ரைஸ் அதில் போட்டோம்.
கையை கழுவுக. தண்ணி
ரைஸை போட்டு ஃபுல்லாக இப்போ வந்து கிண்டி விட்டு தம் பண்ணணுமா. ஆக்சுவலாக ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வேக வச்சிட்டாங்க இவங்க ரைஸை. இவங்களுடைய சமையல் மெத்தடு தான். சும்மா பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் பிரியாணி ரேஞ்சுக்கு இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
மாமி அந்த அது எப்போ ஊற்றுவீங்க லெமன்?
இதை தான் மேலே ஊற்றணும். இது பண்ணிட்டு சரி சமமா இப்படி பண்ணிடுறேன்.
சரி,
சும்மா பஞ்சா இருக்குது. ஆஹா, அந்த வாசனை, பிரியாணி வாசனை கறியிலேருந்து வருதா கொத்தமல்லியிலேருந்து வருதானே தெரிய மாட்டேது. ஓகே பாருங்க மதர்,
போதும், காட்டு.
ஓகே வாங்க.
ஆ, அப்படியே சரி சமமா பண்ணு.
ஓகேங்க, இங்கே பாருங்க, கிட்ட வாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக பாருங்க, தண்ணி கூட அவ்வளோ ஊற்றலைங்க, எதுவுமே ஊற்றலை. வேக வச்சாங்க, அழகாக வச்சாங்க. இப்போ வந்து சரி சமமாக ஓரளவுக்கு வந்துச்சா.
சரி சமமாக பண்ணி விடு. ம்.
இப்போ வந்து
நான் இதை தட்டு.
இது எடுத்து
ஏ இரு இரு, அவங்க பண்ணட்டும்.
இல்லை இல்லை ஊற்று லைட்டாக அப்படியே சுற்றி.
இதானே, இது வந்து இப்போ வந்து இது வந்து லெமனு
கேசரி பவுட்ரு
கேசரி பவுட்ரு,
மூடு.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், மூடி.
அவ்வளோதாங்க. மூடி வச்சிட்டா பிரியாணி ரெடி.
தம் வைக்கணும்,
இரு, இரு, இந்த தண்ணி
ஆ, தண்ணி வெயிட் தூக்கி வைக்கணும்.
தம் வைக்கணும்.
இரு இரு, இதில் ஊற்றிடுறேன் அப்படியே அது மேலே.
ஓகே, இப்போ வந்து மெயினாக அடுப்பு இன்னும் ஆஃப் ஆகலை மெயினாக.
அவ்வளோதான், சிம்மில் வச்சிருக்க.
அப்புறம் மேலே தம் வச்சாச்சு, அதான் மெயின். இன்னும் ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு பிரியாணி சாப்பிடலாம்.
மூணு மணி நேரமா?
எவ்வளோ நேரம்?
பத்து பதினஞ்சு நிமிஷம்
Fifteen minutes only. தம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். இப்போ நல்லா இதாச்சு பாருங்க. ஸோ ஒரு இதில் வந்து தண்ணி பத்தலை, உப்பு பத்தலை, அந்த சீனே இல்லை, கறி வேவலைன்ற சீனே கிடையாது. பக்காவாக வரும் பிரியாணி, கலர்ஃபுல்லாக. அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் இருக்குது. இங்கே பாருங்க, ஒட்டையுது பீஸெல்லாம்.
ஆஃப் பண்ணிடணும்.
அவ்வளோதான். இப்போ ரொம்ப அவ்வளோதான். இப்போ மூடிட்டு
அப்படியே இது பண்ணிட்டு மூடி அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அந்த ஸ்ட்ரக்சர் வந்துச்சு பாருங்க.
ஆஃப் பண்ணிட்டு
அது தூக்கி மேலே வச்சுட்டு அந்த லைட்.
ஆஃப் பண்ணிட்டீங்களா மாமி கேஸ்?
ஆ, ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் முட்டை வச்சுருக்காங்க.
ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான், வயிறு முட்டை சாப்பிட வேண்டியதான்.
ம்.
ஓகே, சாப்பாடு ரெடி. நம்ம காட்டுங்க.
அப்போ கொஞ்சம் நகருங்க.
வேறு லெவலா தட்டில் போட்டாச்சு, சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு எல்லாம் ரெடி.
நல்லா இருக்கா? பன்னி மாதிரி இருக்கா கடி?
வேற லெவலில் இருக்குது. இது எங்கள் அம்மா ஸ்டைல் பிரியாணி. இது காமா, இது எந்த ஒரு ஸ்டைலுன்னு தெரில. அதே மாதிரி உண்மையாக நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். என்ன டவுட்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். AfTaRa Views subscribe பண்ணுங்கள். அப்போ பாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. பாய்.